Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய விஜய் ஸ்டன்ஸை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இவர் ஆக்சுவலாக நம்மளுடைய விஜய் ஸ்பெஷல் ஷோக்கு வந்து கலந்துட்டார் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவர் welcome உள்ளே வரும்போது அந்த டே டைமில் உள்ளே வந்திருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு ஃபேன்ஸை அவங்க வந்து ஃபோட்டோஸ் எடுத்துருக்காங்க. அவங்க வந்து இப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இமேஜை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ அவருடைய ஃபுல் காஸ்டியூம்ஸ் அன்றைக்கி வந்து இமேஜ் கிடைக்கல. ஃபேஸை வந்து ஃபேஸ் மட்டும் தான் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. பட் நம்ம கெஸ் பண்ண முடிஞ்சது ப்ரோக்ராமில் வந்து இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்காருன்னு. ஸோ பர்பிள் கலரில் பைஜாப் மாதிரி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது அவருக்கு. ப்ளஸ் வந்து ஸ்டோ ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிறனால அவர் வந்து பயங்கர எல்லார் கூடயும் நின்று ஃபேன்ஸ் கூட நின்று ஃபோட்டோஸும் எடுத்திருக்காரு. ஸோ ஆரம்பித்த பிறகு அவர் கண்டிப்பாக உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டாருன்னா அந்த ஃபங்க்ஷன்ஸ், அதாவது அங்கே பண்ணக்கூடிய விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சுவாமிநாதன் கா லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே வந்து கோஆர்டினேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆஸ் ஆஃப்னா இவருடைய இமேஜ் மட்டும் இப்போ கிடச்சிருக்கு. ஸோ அடுத்து லட்சுமி பிரியா மேம் இமேஜும் வரும். அதுவும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ரெண்டு பேருமே இமேஜ் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இன்னும் போக போக அந்த ஷோ வந்து எப்போ டெலிகாஸ்ட் ஆகுன்றது இன்னும் கன்ஃபர்மேஷன் வரல. ஸோ அதுக்காக தான் அந்த இமேஜஸ் ஃபுல்லாகவே வெயிட்டிங்கில் இருக்குது. ஒன்ஸ் அது ரிவீல் ஆகிடுச்சு, இல்லை அதோடைய ப்ரொமோ வந்து கிடைச்சாலே மோராடஸ் நம்மளுக்கு இமேஜஸ் வந்து நான் உங்களுக்கு போட ஆரம்பிச்சிருவேன், சரிங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் தருங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம், சரிங்களா? Okay friends, thank you.